இதெல்லாம் என்னென்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஆரம்பத்தில் 100 பாக்ஸ் வாங்குறதுக்கே பயந்தோம். இப்போ 1000 பாக்ஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாமே நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். கவரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் கவர் போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகுதுன்னு சில பேர் சொல்லிட்டு இருந்ததுனால இப்போ எல்லாமே ஸ்டாண்டிங் கவர் போட்டு இப்போ முடிஞ்ச மட்டும் உங்களுக்கு ஒரு பொருள் வந்து சேஃப்டியாக செய்கிற அளவுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். எல்லா விதமான இட்லி பொடி, சாம்பார் பொடி, கீரை பொடி, சத்து மாவு, மாவு ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்புறம் மெசேஜ் தான் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, கால் வராதுங்க. அதனால தான் இப்போ சீப்பு முறுக்கெல்லாமே சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் உடையுது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. இப்போ அதுக்குமே சீப்பு முறுக்கு முறுக்குக்கு எல்லாமே இது மாதிரி பபிள் ரப் போட்டு கவர் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுதான் சொல்கிறேன், முடிஞ்ச மட்டும் நீங்கள் சொல்கிறத நம்ம கன்சல்ட் பண்ணி சேஃப்டியாக உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு முடிஞ்சதை நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து 1/2 கிலோ சீப்பு முறுக்கு பாக்கெட்டு. இது வந்து முறுக்கு வந்து நார்மல் முறுக்கு, அதுவும் 1/2 கிலோ பாக்கெட் தான். இனிமேல் வர கவரெல்லாம் இது மாதிரி தான் கவர் போட்டு வருது. இனிமேல் உடையாமல் வருதான்னு வாங்குற நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சாரி வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். இது வந்து கெட்டி உருண்டைங்க 1/2 கிலோ பாக்கெட். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.